அனைவருக்கும் வணக்கம். பாலாம்பிகை திருவடியே சரணம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலாம்பிகையினுடைய நம்ம அஷ்டபந்தனம், நம்ம செய்யக்கூடிய பாலாம்பிகை அருள் மையத்துல செய்யக்கூடிய அஷ்டபந்தன முறைகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அஷ்டபந்தன முறைகள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒவ்வொரு பொருளுமே வந்து இது இது வீட்டுக்கு கடை கடைசி நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வீட்டுங்களில் நம்ம எந்த பரிகாரம் செய்தோம் அந்த பரிகாரத்துக்கு தீர்வு கிடைக்காத பட்சத்துல நாம செய்யக்கூடிய அஷ்டபந்தன முறை தான் இது. அஷ்டபந்தனம்ன்றது வந்து இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபந்தம் பண்ணி கொடுக்குறது ஒரு எந்திரம் மட்டும் ரெடி பண்ணி எழுதி கொடுப்பாங்க. இங்கே வந்து நாம் பண்ணி கொடுக்கக்கூடிய அஷ்டபந்தனன்ற முறைன்றது அந்த மாதிரி இல்லை. நாற்பத்தெட்டு நாள் பூஜை முறையை தான் நம்ம வந்து அஷ்டபந்தனமாக நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் அஷ்டபந்தன முறை என்பது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறையாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எந்திரத்தில் வந்து முதல் எந்திரம் இது பூஜை ரூமில் வைக்கக்கூடிய எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிவ பஞ்சாட்சர எந்திரத்தை வந்து நம்ம சித்தி பண்ணி எழுதி வச்சிருக்கோம். அதுல தனலட்சுமி வசியம், காவல் வசியம் என்பது இந்த மந்திரங்களை வந்து அது உள்ள கொடுத்துருக்கோம். அந்த இது வந்து பிரதானமா வந்து ஒரு வீட்டுல பூஜை அறையில நடு மையத்துல வைக்கக்கூடிய ஒரு முறை, இது வழிமுறை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிவ பஞ்சாட்சரம் குடுவை வந்து நம்ம தேங்காய் குடுவை, இது இது ஒரு இது ஒரு எந்திரம், ஒரு எந்திரம் இருக்கு. அதுக்குள்ள வந்து இந்த தேங்காய்க்குள்ள ஒரு எந்திரம் வச்சிருக்கோம். அதுக்குள்ள மூலி எல்லாமே வந்து மந்திர கட்டுகள், அதுக்கப்புறம் ஆஹ் கருப்பு கயிறை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது இது வந்து வாசல்ல கட்டுறதுக்கு. இது வந்து முக்கியமா வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய நம்ம வீட்டு மேல வந்து கண் திருஷ்டி, எதிர்மறை, நெகட்டிவ் நெகட்டிவ் கடையா இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், கம்பெனியா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இடத்துல பல பேருங்களுடைய கண் பார்வை படும்படி இதை வந்து வாசல்ல வந்து கட்டணும், முன் முகப்புல. அது வந்து நம்ம இதை கொடுத்துருக்கோம். இது முதல் முக்கியம், ரொம்ப முக்கியமானது. இது எப்படி உள்ள அந்த எந்திரம் இருக்கோ இதுல இருக்கோ. இது பார்த்தீங்கன்னா மூணு எந்திரங்கள் கிட்டத்தட்ட இதுக்கே வந்துடுச்சு. இது அது இல்லைனாக்கா இந்த குடுவைகள், அதாவது இந்த நாலு குடுவைகள் என்பது வீட்டுக்கு வெளியில வந்து வெளிப்புறத்துல வந்து ஒவ்வொரு குடுவையும் வந்து நம்ம புதைக்கணும். இது புதைக்கும் முறையை எப்படி புதைக்கணும் அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து நம்ம நேரடியா இதை பெற்றுக்கொள்ளும் போது சொல்லுவோம், இது வழிமுறைகள்லாம் எப்படின்னு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து இந்த குடுவை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மந்திர குடுவைன்னு இதுக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஒரு நம்ம வீட்டுல வந்து முன்னாடி நிற்பாங்களோ, எந்த இடத்துல நின்று நம்மளை கூப்பிடுறதோ நம்மளை சந்திக்கிறதுக்கோ அந்த வீட்டு முன்னாடி நிற்கக்கூடிய இடம் பிரதானமா பல பேர் கால் படக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல இதை வந்து ஒரு அரை அடி ஆழம் பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு அதை மூடிடணும். சிமெண்ட்டோ இதுவோ வச்சு மூடிட்டீங்கன்னா இது வந்து யாருடைய கால் படுதோ, எந்த நெகட்டிவா வராங்களோ அந்த நெகட்டிவை அப்படியே பாசிட்டிவா மாத்தி கொடுக்கக்கூடியது அந்த இடத்துல. இது ரொம்ப முக்கியமான குடுவை இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெயின் வந்து உப்பு குடுவை. இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு எந்திரங்கள் வந்து இதுல வந்து வச்சிருக்கோம். இந்த எந்திரங்கள்லாம் இதுல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எந்திரத்தை வந்து இது உள்ள வச்சு அது சில வழிமுறைகள்லாம் பண்ணி இதை மூடி அதுக்கப்புறம் இதை வந்து எப்படி வைக்கணும், வீட்டு உள்ள நாலு மூல பகுதியில வந்து வைக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நமக்கு நெகட்டிவ், அதாவது வந்து வாஸ்து குறைபாடோ தீய சக்தியோ இல்லை வந்து நமக்கு ஏதாவது இல்லை வந்து நமக்கு ஏதாவது எதிரிகளுடைய தொல்லைகளால் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த குடுவை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாக்கடை மாதிரி மாறி அப்படியே நீர்த்து போய் ஒழுக ஆரம்பிச்சிடும். அப்போவே நமக்கு தெரிஞ்சிடலாம் அந்த அளவுக்கு இது நெகட்டிவ் நம்ம வந்து இது உள்வாங்கும், நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். எந்த திசையில இருக்கக்கூடியவங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க, உறவினரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து இதை தெரியப்படுத்திடும். இதனுடைய சிறப்பு அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுல குலதெய்வம் வசியம் இந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு நம்ம இந்த மூலிகை திரியில தான் விளக்கேற்ற சொல்லுவோம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் இதுல வந்து இந்த திரியில மட்டும்தான் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஐதீகம். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் கொடுப்போம், மூலிகை எண்ணெய். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த எண்ணெயில மூலிகை வந்து நம்ம இதுல வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த மூலிகை ரொம்ப ஒரு அற்புதமானது இந்த விளக்கேத்துற எண்ணெயில. இது காலியாவ காலியாவ ஒரு பாதி குறையும் போது அதுல எண்ணெய் வாங்கி நம்ம ஊத்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுல அடியில வந்து ரொம்ப அற்புதமான மூலிகைகளை சேர்த்துருக்கோம். அந்த மூலிகை வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா தீய சக்திகளும் இந்த விளக்கு தீபங்களும் வெளியேற்றக்கூடிய இது பண்ணக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த மூலிகை எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு நாளைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை சாம்பிராணி. இந்த மூலிகை சாம்பிராணி வந்து சகலத்தையும் வந்து விரட்டக்கூடியது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தத்திரமா இருக்கட்டும், மற்ற செய்வின கோளாறுகள், யாவல் சொல்லி கா காத்து கருப்பு, எப்படியாப்பட்ட ஒரு பாதிப்புகள் வந்து அந்த குடும்பத்துல அந்த இடத்துல இருந்ததுனாலும் அந்த நெகட்டிவை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த அஷ்டபந்தத்துக்கு வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜை முறையை இது பண்ணலாம். இந்த பூஜை முறை பண்றதுக்கு ஏதாவது தீட்டு இருக்கான்னா எந்த தீட்டு கிடையாது, எந்த விதமான சகல விதமான சிஸ்டமேட்டிக் கிடையாது. இதை பெண்கள் தான் இந்த பூஜையை பண்ணணும். பெண்களுக்கு வந்து இந்த தீட்டு பார்க்க வேண்டியது இதுவெல்லாம் பண்ணதில்லை. அவங்க இந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு மாமிச உணவு சாப்பிடாம இருந்தா போதும். மற்றபடி வீட்டில் செய்யக்கூடாது. இந்த பூஜை முடிகிற வரைக்கும் வெளியில வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா வெளியில போய் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி இது எந்த விதமான இதுவும் இல்லை. ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு கவச இந்த அஷ்டபந்தன இந்த முறை வந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை முறை. அது இல்லாமல் அந்த குடும்பத்தில் எத்தனை நபர் இருப்பாங்களோ அத்தனை நபருக்கு நம்ம வந்து மூலிகை தாயத்து வந்து அற்புதமாக கொடுத்துருவோம். இதை வந்து அவங்க ஒரு பதினஞ்சு நாள், இப்போ பௌர்ணமிக்கு இருந்துனாக்கா அடுத்த அமாவாசைக்கு எடுத்து தான் கட்ட சொல்லுவோம் இதை. அது வரைக்கும் அந்த பூஜையிலேயே வச்சு இவங்க டெய்லி ஒரு அரை மணி நேரம் தான் இதுக்கு ஒரு வேலை இருக்கும். சாயங்காலம் வந்து இது அஞ்சு டு ஏழு மணிக்குள்ளே தான் இந்த பூஜை முறையை பண்ணணும். அந்த பூஜை முறையை வந்து நம்ம பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவோம். அதைப்படி நீங்கள் பண்ணி உபயோகப்படுத்திட்டு அந்த தாயத்தை வந்து உபயோகப்படுத்தி கட்டிட்டீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிலைப்பாடை வந்து உங்களுக்கு அந்த இது வரைக்கும் தீர்வே கிடைக்கல எங்கள் வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா விதமான பாதிப்புகள் இருந்தும் வெளிவர்றதுக்கான ஒரு அற்புத வழி மெத்தடு தான் இந்த அஷ்டபந்தன முறை. பாலாம்பிகை அருள் மையத்துல செய்யக்கூடிய அஷ்டபந்தன முறை இது. இந்த அஷ்டபந்த முறை வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நாங்கள் இதை வந்து பல பேருங்களுக்கு திருமணம் ஆகாதவங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு, நிலம் இந்த மாதிரி கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த குடும்பத்துல, வீட்டுல வந்து கெட்ட கனவு, வீட்டுல நிம்மதியே இல்லை, ஒரு பத்து ரூபா காசு இல்லை, செலவு வந்துனே இருக்குது, நோய் பாட்டுன்னு நோய் வந்துக்கினே இருக்குது, குடும்பத்துல மாத்தி மாத்தி நோய் வருது, தொடர்ந்து ஏதாவது ஒரு நெகட்டிவாவே கெட்டதாவே நடந்துக்கின்னு இருக்கு அப்படின்னு எந்த விதமான நீங்க காரணங்கள் சொன்னாலும் அந்த காரணங்களுக்கு ஒரே ரெமெடி, அதுக்கு தீர்வு வந்து இந்த அஷ்டபந்தன முறை வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இதை போல உங்களுக்கு குடும்பத்திலே நீங்க செய்து பயன்பெறுமாறு தாழ்மை அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். இது மேலும் விவரம் அறிய அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு உண்டான விவரங்கள் மேலும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பாலாம்பிகை திருவடியே சரணம்.